வணக்கம். J S YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு பத்து கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் ஒன்று. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்த்தார் சென்னி குளிர் வெண் கொடை போன்று குளிர் வெண் குடை போன்று இவ்வங்கண் உலகு அழித்தலான். குளிர் வெண் திங்களை போன்று இவ்வங்கண் உலகழித்தலான். இவ்வரியில் வரும் சென்னி என்பது எந்த அரச பரம்பரையை குறித்தது? விடை சோழ பரம்பரை. வினாயன் இரண்டு. ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் காவிரி நாடன் திகிரிபோல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரிபோல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். இவ்வரியில் வரும் திகிரி என்னும் சொல் எதை குறித்தது? விடை ஆணை சக்கரம். வினாயன் மூன்று. மற்ற தொடர்களில் இருந்து வேறுபட்ட தொடரை கண்டறிக. ஆ. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஆ. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் வரையப்பட்டன. இ. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக ஓவியங்கள் வரையப்பட்டன. இ. பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. இதில் எது வேறுபட்ட தொடர்? விடை பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுத்துரைப்பதற்காக வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வினாயன் நான்கு. வினாயன் மூன்று. பழங்கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடம் எது? விடை குகைகள். வினாயன் நான்கு, மேற்கில் குஜராத் முதல் கிழக்கில் அருணாச்சல பிரதேசம் வரை இடையே உள்ள இந்திய தல நேர வேறுபாடு எவ்வளவு? மேற்கே குஜராத் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள இந்திய தல நேர வேறுபாடு எவ்வளவு? ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் பனிரெண்டு வினாடிகள். ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் பனிரெண்டு வினாடிகள். வினாயன் ஐந்து, வேலை பகுப்பு நேரத்தை உருவாக்கியவர் யார்? விடை ஆடம் ஸ்மித். வினாயன் ஆறு, நரசிம்மன் கமிட்டி எப்போது அமைக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வினாயன் ஏழு, எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான பிளாட்டினம் இருடிய கம்பியின் உலோகக் கலவையின் உலோகக் கலவை கம்பியின் நகல் இந்தியாவில் எங்கு வைக்கப்பட்டுள்ளது? விடை டெல்லி தேசிய இயற்பியல் ஆய்வகம். தனிநபர் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது உயர்நீதிமன்றத்தை அணுகி தீர்வு காணும் அரசியல் சட்டப்பிரிவு எது? விடை இருநூத்தி இருபத்தி ஆறு. வினாயன் பத்து, வெஸ்டேஷியா மேற்காசியா என்ற தொடரை உருவாக்கியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. நன்றி நண்பர்களே, அடுத்த தொடரில் சந்திப்போம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.